மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் முதல் இலக்கிய விழா. மதுரை உலக திருக்குறள் பேரவை சார்பாக பத்மஸ்ரீ டாக்டர் சாலமன் பாப்பையா அவர்களின் மதுரைக்காஞ்சி உரை நூல் வெளியீட்டு விழா மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. திருமதி கமலா அம்மா அவர்கள் குத்துவிளக்கேற்ற தவத்திரு பொன்னம்பல அடிகளார் நூலை வெளியிட டாக்டர் சாலமன் பாப்பையா அவர்கள் பெற்றுக் கொண்டார். உடன் பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா முனைவர் அரங்க இராமலிங்கம் கவிதா பதிப்பகம் சேது சொக்கலிங்கம் எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் மதிப்புறு தலைவர் கார்த்திகேயன் மணிமொழியன் கா கருப்பையா அசோக் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
உலக திருக்குறள் பேரவை மதுரையின் சார்பாக பத்மஸ்ரீ டாக்டர் சாலமன் பாப்பையா அவர்களின் மதுரை காஞ்சி உரைநூல் வெளியீட்டு விழாவின் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தின் தலைநகரம் சென்னையாய் இருக்கிற போது தமிழுக்கு எப்போதும் தலைநகரமாய் விளங்குகிற மாமதுரையிலே இந்த பெருவிழா. நான்மாடக் கூடல் என்றும் கடம்ப வனம் என்றும் போற்றப்படுகிற மதுரை மதுரைக்கு எத்தனை சிறப்புகள் இருக்கிறது என்பதைத்தான் இந்த மதுரைக்காஞ்சி நூலின் மூலமாக நமக்கு விளக்கி இருக்கிறார்.
இந்த நூலை நான் வெளியிட போகும்போது எனக்கு நல்ல ஞாபகம், திருக்குறளை வெளியிடுவதற்கு அதற்கு மு அணி அணிந்துரை கொடுத்தவர் மேனாள் முதல்வர் கலைஞர் அவர்கள். அவர் எல்லாம் முடிச்சுட்டு என்னை கேட்டார். பெரும்பாலும் எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்பாங்க, நாள் வெளியிடணும்னு நீங்கள் வரணும்னு. ஆனால் ஆச்சரியம், அந்த மனிதர், என்னையா இதை வெளியிட வேண்டாமா, வெளியிடமில்லைன்னாரு. அப்போ நான் சொன்னேன், வெளியிடலாம், சென்னையில் வெளியிடுறதா இருந்தால் இன்றைக்கி இருக்கிற நிலத்துக்கு அஞ்சாறு லட்சம் ஆகும். நான் ஒரு கல்லூரி ஆசிரியன், அஞ்சாறு லட்சத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னேன். அவர் இப்படி ஒரு சார் சிரிச்சுட்டு பிழைச்சிக்கிடுவேன் அப்படின்னாரு. பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. அது எது நான் ஆசைப்பட்டது என்னன்னா, இது வந்து மக்கள் கூடுகிற இடமாக இருக்கணும். இந்த அரங்கம் இருக்கே, இது இலக்கிய விழாக்கள் நடக்கிற அரங்கமாக இருக்கணும். அரசியல் விழாக்கள் இங்கே நடக்கக்கூடாது. இது இலக்கிய விழாக்கள் நடக்கக்கூடிய மதுரையில் மிகச்சிறப்பான ஒரு அரங்கமாக இது இருக்கணும். அதனால் இது முதல் நிகழ்ச்சி இலக்கிய நிகழ்ச்சியாக இங்கே வெளியிட்டரணும், ஒரு வரலாறு இதில் தொடங்கணும்னு நினச்சேன். அதற்கு எல்லா வகையான ஒத்துழைப்பு கொடுத்தது. இந்த இதுக்கு இன்னும் எவ்வளவு பணம்னு இன்னும் சொல்லலை.
இதுவரைக்கும் அவங்க சொல்லலை. ஆனாலும் முடிவு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கொடுத்து விடுவோம் அப்படின்னு முதல் முதல் உத்தரவு கொடுத்தது நம்முடைய வணக்கத்திற்குரிய முதல்வர் அவர்கள். இந்த நெருக்கடியான நேரத்திலையும் முதல் நிகழ்ச்சி இதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தான் கொடுத்தார். அவர் கொடுத்த பிற்பாடு இங்கே இருக்கிறவங்க அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டாங்க. அதனால் முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் இங்கே எடுத்து உங்கள் முன்னாடி சொல்லிக்கிறேன்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.